அருமை சொந்தங்களை எனக்கு முன்பு காடேஸ்வரா அண்ணன் பேசும் பொழுது இரண்டு மூன்று கருத்துக்களை முன்வைத்தார்கள் சென்னிமலை என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம் அதனுடைய விளைவை பார்த்தோம் அதன் பிறகு மதுரை மாநகரத்தில் திருப்பரம் குன்றத்தில் நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம் அதையெல்லாம் எழுச்சியாக மக்கள் ஒரு இடத்துல வந்து கேள்வி ஏற்க வேண்டும் என்பதற்காக இந்து முன்னணியினுடைய தலைவர்கள் நண்பர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து முருகர் மாநாடு ஏற்பாடு செய்திருந்தார்கள் தமிழகத்தினுடைய வரலாற்றில் சாதாரண பொதுமக்கள் கை குழந்தையோடு தாய்மார்கள் பெண்கள் எதையும் பொருட்படுத்தாமல் அந்த நிகழ்வுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் வந்து முருகபெருமானை தரிசனம் செய்வதற்காக ஆறுபடை வீடுகளுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனாங்க முருகர் மாநாடு நடக்கும் அன்று அன்னைக்கு ஒரு ஏழரை லட்சம் பேர் மாநாடு மாநாட்டுக்கு வெளியே பந்தலில் அவ்வளவு பேர் வந்து மிக பொறுமையாக அமர்ந்து மலை வந்தாலும் பொருட்படுத்த மாட்டேன் என்று நிகழ்ச்சி முடியும் வரை இருந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டு போனாங்க ஐயா கடைசி வரைக்கும் இருந்துட்டு போனாங்க கந்தசஷ்டி கவச பாராயணம் தமிழ்நாடு முழுவதும் படிக்க வேண்டும் என்று படித்த பொழுது கூட இருந்து ஒருத்தர் இங்கங்கே போகல இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் தமிழகத்தில் ஆன்மீகம் எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களுடைய மனதில் கவர்ந்திருக்கிறது உள்ளே சென்றிருக்கிறது குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் சில அரசியல்வாதிகள் ஆன்மீகத்துக்கு எதிராக நடந்து கொள்ளும் பொழுது எப்படி மக்கள் தன்னெழுச்சியாக வருகின்றார்கள் என்பதற்கு மதுரையில் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடந்த முருகர் மாநாடு ஒரு சாட்சி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான்காண்டுகள் முடிந்திருக்கிறது எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிரிவு உபச்சார விழான்னு ஒரு விழா வைப்பாங்க நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ரிட்டையர் ஆக போறார் அதனால் அவரே பிரிவு உபச்சார விழாவாக இன்னைக்கு ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்கார் அவரே ஒரு பார்ட்டி அடிச்சிட்டு போயிருக்கிறார் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல ரிட்டையர்மெண்ட் அவர் எனக்கு எப்படி எல்லாருமே ரிட்டையர் ஆவாங்களோ அதே போல குடும்பத்தோடு ஜெர்மனிக்கு ஒரு பக்கம் லண்டனுக்கு ஒரு பக்கம் இதை போலதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி யாராவது எடுத்து படிச்சீங்கன்னா நேரம் இருக்கு உங்களுடைய கடுமையான பணிக்கிடையில நேரம் இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி படிச்சு பாருங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு ஆண்டு இந்து கோயிலை புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி இன்னைக்கு நான்கு ஆண்டுகளில் நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்க வேண்டும் ஆனால் மொத்தமாக தமிழக அரசனுடைய நான்காண்டு பட்ஜெட்டை கூட்டி பார்த்தீங்கன்னா கோவில் புனரமைப்புக்காக மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செலவு செய்திருப்பது நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நான்காண்டுகளில் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும் நூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் இப்படி தாங்க அவங்க கணக்கு இருக்கும் இப்படி தான் அவங்க கணக்கே இருக்கும் கும்பாபிஷேகம் யாரோ நடத்துவாங்க யாரோ கோவிலுக்கு வெள்ளடிப்பாங்க பாலாலை யாரோ பண்ணுவாங்க யாரோ ஐயரு சாமியை வந்து யாரோ பூஜை பண்ணுவாங்க ஆனா கடைசி நேரத்தில் தான்னு நம்முடைய அமைச்சர் அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இந்த அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபா அவங்க கடைசியா வந்து அந்த போட்டோக்கு நிற்பார் அவரே கருங்கல் எடுத்து கட்டி அவரே வெள்ளை அடிச்சு அவரே பூசி அவரே எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஆயிராவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ண பாருங்க ஆயிராவது இதை யாரும் நம்ப போவது கிடையாது அது இவங்க ஆட்சி இப்படி தாங்க இருக்கு ஒரு சாட்சி ஒரு சின்ன கிரும்பை எதையுமே கில்லாமல் கடைசியாக வந்து ஃபோட்டோவுக்கு நிற்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய நான்காண்டு கால சாதனையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு மேடையில் திராவிட கழகத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க தீக்காக்காரங்க என்னமோ பேசுகிறாங்க விடுங்க அது காலங்காலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க யாரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிகிட்ருக்கிறாங்க இன்றைக்கி தீக்காவை பொறுத்தவரை மேடையில் இருக்கிற நாலு பேர் மட்டும்தான் அந்த கட்சியிலேயே இருக்கிறாங்க வேறு யாரும் கிடையாது அந்த நாலு பேர் போனதுக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க அவர்களோடு திமுக ஏறுறாங்க உதயநிதி ஸ்டாலின் தர்மத்தை வேறறுப்போம் வரை வழக்காகுது உச்ச நீதிமன்றத்தில் வேறு இந்து தர்மம் வேறு அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்பு வீரமணி பேசுறார் அவரு சொல்றாரு சனாதன தர்மம் ஒன்றுதான் இந்து தர்மம் ஒன்றுதான் கேட்கிறார் கேட்ட பிறகு அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலின் மைக்கெடுத்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரை இது டெங்கு போல கொசுவை போல ஒழித்து கட்ட வேண்டும் இதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறங்க ஏன்னா நம்முடைய சொந்தங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா அஞ்சாவது வருஷம் நம்ம கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் எனக்கு வந்துடும் உங்களுக்கு வந்துடும் நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கும் அந்த வருஷம் கொஞ்சம் ஞாபக மறதி வந்துடும் ஆனால் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் தசரதன் அவர்கள் அண்ணன் கிஷோர் அவர்கள் எல்லோருமே நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த மேடை போட்டு ஏன்னா அடுத்த ஆண்டு நமக்கு வாய்ப்பு இல்லைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல தேர்தல் முடிந்திருக்கும் திமுக காரர் காலையில் உண்டி எடுத்துட்டு உண்டியல் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு மக்கள்லாம் ஓடி போய் பிடிக்கிறாங்க என்னையா கோயில் உண்டியலை தூக்கிட்டு போறேன் அவர் பேரு வந்து துறை வேந்தன் அவர் சொல்லி இல்லைங்க உண்டி என்னோட என்னோட தாங்க உண்டியல் அப்படிங்கிறார் கோயில் எத்தனால அறியத்துறை கோயில் நினைச்சு நாங்களாம் காசு போட்டுட்டு இருக்கோம் அது அறநிலைத்துறை கோயில் இல்லைங்க எங்கள் கோயில் தான் நான் தான் உண்டியல் வச்சேன் அப்படின்னு இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுமே எதற்காக அறநிலைத்துறை தணிக்கைக்கு தன்னை உட்படுத்தி கொள்வது கிடையாது அறநிலைத்துறைக்கு தணிக்கை கிடையாதுங்க அவங்களே அவங்கள தணிக்கை பண்ணிக்குவாங்க சிஏஜி நம்முடைய மத்திய அரசனுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தணிக்கை பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய கோவில் மட்டும் அனுமதி கொடுக்கல ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் குளத்தூரில் அந்த கோயிலுக்கு வெளியே வச்ச உண்டியலே தனிப்பட்ட முறையில் ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வெளியே உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்றார் இது ஒன்றே ஒன்று மக்கள் பிடிச்சாங்கன்னு எத்தனை கோவிலில் நீங்கள் நானும் போய் காசு போடுறோம் அந்த உண்டிகளை யார் உடைக்கிறாங்க யார் அதை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது எதற்காக இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால் நாம் இதை உணர்ந்து கொள்ளணுங்க ஒரு இந்து சொந்தங்களாக எல்லாம் இணைந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் வந்தால் மட்டும்தான் இந்த மதத்திற்கும் மதத்தை வழிபடுவர்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கிடைக்குங்க ஆட்சிக்கு வந்த பொழுது விநாயக சதுர்த்தி விழாவை கொண்டாடக் கூடாது என்பதற்காக எத்தனை கிடுக்குப்படி பாருங்க பிள்ளையார் செய்கிற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் செஞ்சா விற்கிற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் ஒருவேளை விற்கிற இடத்துல வாங்கிட்டு வீட்டுக்கு வீட்டில் பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவ்வளவு பிரச்சனை நடந்த பொழுது உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு ஃபோட்டோ போடுறாரு கையில் பிள்ளையார பிடிச்சிக்கிட்டு இருக்கார் அது தீகாக்காரங்களாம் கேட்குறாங்க எப்படி உதயநிதி ஸ்டாலின் பிள்ளையாரை கையில் பிடிக்கலான்னு அது உதயநிதி ஸ்டாலின் என்ன கொடுத்தாருன்னு இல்லை வீட்டில் ஒரு பொம்மை கொடுத்தாங்க அதனால வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த ஃபோட்டோ தான் ட்விட்டரில் வந்துச்சு ஸோ அடிப்படையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் என்பது ஒரு மதத்திற்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் இது எப்படின்னா துர்காமா பார்த்தீங்கன்னா அப்பப்போ கோயிலுக்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க போட்டு விட்ருவாங்க ஏன்னா நம்ம குடும்பத்து மேலே வர நமக்கு தான் கொஞ்சம் எமோஷனலுங்களேன் தமிழ்நாட்டு மக்கள்லாம் எல்லோருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறனால நம்ம இதயத்தில் தான் யோசிப்போம் மூலையில் யாருமே யோசிக்க மாட்டாங்க நம்ம ரொம்ப நல்லவங்க நல்லவங்க எப்போவுமே இதயத்தில் யோசிப்பாங்க என்னடா துர்காமாவே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்போ அவங்க நல்லவங்களாட்டுருக்குது அப்படி இந்த மாதிரி கரெக்டாக மாதம் மாதம் டான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ போட்டுருவாங்க எங்கள் குடும்பம் வந்து கடவுளுக்கு எதிரான குடும்பம் கிடையாது நாங்கள் கடவுளுக்கு ஆதரவான குடும்பம் திமுகவுக்கு எதிராக பிரச்சனை அதிகரிக்கும் பொழுது அண்ணன் சேகர்பாபுடைய தாடியும் அதிகரிக்கும் நல்லா உத்துப்பாரு திடீர்னு அப்படியே வெள்ள வெளியே தாடி வச்சுட்டு வருவார் அப்படின்னா திமுக மேலே மக்கள் கோபமாக இருக்காங்கன்னு அர்த்தம் சேகர்பாபு அவர்களுடைய தாடி பெருசாக இருந்துச்சுன்னா மக்கள் திமுக மேலே கோவத்தில் இருக்கிறாங்க உடனே சபரிமலை கலையும் போயிடுவார் இதையெல்லாம் அந்த பம்மாத்து வேலை இந்த ஏமாத்துற வேலையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க தமிழர்கள் நாம் நல்லவர்களாக இருப்பது தான் நமக்கு பிரச்சனை நல்லவர்கள் இருக்கு சாதகமாக இருக்கு இந்த ஐந்தாவது ஆண்டு வாக்கு செலுத்தும் பொழுது மட்டுமே மறுபடியும் தப்பு பண்ணாதாங்கடான்னு நாம ஓடு போட்டு திரும்ப கொண்டு வந்துடும் சில நேரத்தில் இந்த முறை நாம் அந்த தவறை செய்யாமல் ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு இருப்பதை கண்டித்து போது ஒரு பத்து விஷயத்தை யோசித்து தான் ஓட்டு போடுவீங்க அதில் முதலாவதாக இதை யோசித்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் அன்போடு வேண்டும் ஆமாம் கல்வி வேலை வாய்ப்பு பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாம் முக்கியம் அதில் இதுவும் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு சொந்தங்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசு ஐயப்பனுக்கு விழா எடுக்கிறாங்க ஆச்சரியத்தை பாருங்கள் தமிழ்நாட்டில் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக அரசு முருகருக்கு விழா எடுத்தாங்க பழனியில் அகில உலக முருகர் மாநாடு பழனியலை நடத்தினது யாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஆனால் எப்படி ஸ்டாலின் ஐயா எவ்வளோ விவரமானவர்னால் அந்த மேடைக்கு போனால் பிரச்சனையாகவும் மேடைக்கே போகலை சென்னையிலிருந்து முதல் நாள் வீடியோ கான்ஃபரன்ஸில் நேரடியாக தொலைத்துவத்திலிருந்து நேரடியாக வீசியில் வந்து அப்படியே மக்களுக்கு பார்த்து பேசிட்டார் இரண்டாவது நாள் உதயநிதி ஸ்டாலின் அவரும் வீடியோ கான்ஃபரன்ஸில் வர்றார் சேகர்பாபு மட்டும் தாடியை பெருசாக வளர்த்துக்கிட்டு சில சாமிகள்லாம் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு முருகரை திமுக மட்டும்தான் காப்பாற்றுன்னு ரெண்டு நாள் நாடகம் போட்டாங்க அப்போ இந்து முன்னணி எதுக்கு இருக்கணும் தமிழ்நாட்டில் ஏங்க திமுக காரே நான் முருகரை காப்பாற்றுன்னு நீங்கள் மாநாடு போட்டால் அந்த மாநாட்டில் மொத்தமாகவே அரங்கத்துக்குள்ளே ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்துருந்தாங்க அதே இந்து முன்னணி நாங்கள் முருகரை காப்பாற்றுகின்றோம் முருகருக்காக நிற்கின்றோம் என்று சொல்லும் பொழுது ஏழரை லட்சம் பேர் மதுரைக்கு வர்றாங்க ஒரே நாள் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி நாம் செய்கிற வேலையை அவன் எடுத்து அதை அப்படியே அதுக்கு லைட்டாக பவுட்ரு கிவுடர்லாம் எல்லாம் போட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு எப்படி மறுபடியும் அவன் பண்ணுறாங்கிறத நல்லா நீங்கள் பார்த்துக்கணும் அந்த மாநாட்டில் இருபத்தி ஒரு தீர்மானம் போட்டு ஆச்சரியங்க இருபத்தி ஒரு தீர்மானம் அதில் எட்டாவது தீர்மானம் என்னன்னா இந்து அறநிலைத்துறை கோவில்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கோ அங்கே திமுக அரசு ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து கந்த சஷ்டி பாராயணத்தை படிக்க வைப்போம் எட்டாவது தீர்மானம் பழனியில் திராவிட முன்னேற்ற கழக அரசு முருகர் மாநாட்டில் போட்ட தீர்மானம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு இன்னைக்கு ஒரு ஆண்டு முழுமையாக முடிந்திருக்கிறது இது ஒரு ஆண்டில் ஏதாவது ஒரு அறநிலைத்துறை கோவிலில் யாராவது ஒரு குழந்தைய திமுக அரசு கோயிலுக்குள்ளே கூட்டி வந்து நீங்கள் கந்தசஷ்டி கவச பாராயணம் பாடுங்கன்னு ஒரு குழந்தை படுறாங்களே கிடையாது பொய் பொய் கோபம் அதிகரித்த உடனே நீங்கள் எதை கேட்டால் சந்தோஷப்படுவீங்களோ அதை சொல்வது திமுகவனுடைய வாடிக்கை ஓ இந்து விரோத அரசா மாறிடுச்சு மக்களுக்கு கோபம் வந்துருச்சு அவங்க என்ன சொன்னா சந்தோஷப்படுவாங்களோ சும்மா சொல்லிட்டு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கோவில் ஆண்டுகளில் நாலாயிரம் ரூபாய் செலவு செய்தி நூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் தான் செலவு செய்யணும் யார் கேட்க போறாங்க அதனால இந்த ஒரு ஆண்டு காலம் முழுவதுமே தேர்தல் வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு இது போன்ற கவர்ச்சிகரமான பல விஷயங்களை சொல்ல போறாங்க நீங்கள் அதை நம்ப கூடாது என்பதற்காக முதல்லையே இப்போவே உங்களுக்கு சொல்லிட்டேன் தயவு செஞ்சு நீங்கள் அதை நம்பாது இன்றைக்கி நாம் காவல்துறை இங்கே இருக்கிறாங்க எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாமே நியாயமான முறையில் காவல்துறை நண்பர்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய சிறு கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க ஆனால் இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு அதிகாரி ஆஃபீஸர்லாம் இருக்கிறாங்க அவங்களாம் உண்மையாலுமே பாவங்க ஐயா இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய டிஜிபியாக ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க டிஜிபி டிஜிபியாக பொறுப்பேற்றத பார்ப்போம் பொறுப்பு டிஜிபியா பொறுப்பு ஏற்படுத்த பார்த்துருக்கீங்களா டிஜிபி பொறுப்பேத்தார் இப்படித்தான பத்திரிகை நண்பர்கள் பேப்பர் எழுதுவாங்க பொறுப்பு டிஜிபி பொறுப்பேத்தார் பார்த்துருக்கீங்களா தமிழ்நாட்டில் அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள் எதற்கு சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆகிட்டார் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும் சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனா அதன் பிறகு சீனியாரிட்டியில் ஆறு பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் இருக்கு ஆறு பேரத்தில் முதல் மூன்றுல ஒருத்தர் பொறுப்பேற்கணும் உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இந்த அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்டை யூபிஎஸ்சி அனுப்புங்க மூன்று பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கறோம் மூன்றுல ஒன்ன நீங்க போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இவங்களா ர சீனியாரிட்டி நம்பர் ஒன் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் ஃபோர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே இந்த அணியாக இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு ஒன்பதாவதாக ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்கள் டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும் எப்படி விளங்கும் எப்படி வழங்கு நீங்களே சொல்லுங்கள் காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும் காவல்துறையை பொறுத்தவரை உயர் அதிகாரி மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும் அவர் சொன்னார்னா அவர் கேட்பார் காவல்துறையினுடைய முதல் ஒ எட்டு அதிகாரிகளை பட்டியலில் டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொல்லிங்க அவர் மேலே தனிப்பட்ட முறையில் எனக்கு கோபம் கிடையாது ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவரை தூக்கி இன்றைக்கி பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க காலையில் எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல பத்திரிகை நண்பர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை கோஷ்டி போசலு அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப்பிசம் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் அதனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க பாவம் ஆனால் மேலே இருந்து சரியான முறையில் யாருமே அவங்ககிட்ட எதுவுமே பேசுறது இல்லை அதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டுவிட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்களே இதான் இதை ஆச்சரியம் என்னென்னா இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பற்றி பேசவே இல்லை நானும் பத்திரிக்கை நண்பரை பார்க்கலிங்க சரி சாயந்தரம் பார்க்கும் போது அவங்ககிட்ட பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்குது மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரியமாக போட்டுட்டு ஜெர்மனிக்கலையும் போயிட்டார் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் இதை யாருமே கேள்வி கேட்கலினா எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும் அதே நேரத்தில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்தில் முப்பத்தொரு நகரத்தை ஸ்டடி பண்ணுறாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்குன்னு முப்பத்தி ஒரு நகரத்தை படிக்கின்றார்கள் சென்னை முப்பத்தி ஒரு நகரத்தில் இருபத்தி ஓராவது நகரமாக வந்திருக்கு சென்னையில் பாதுகாப்பு என்பது இந்திய அளவில் பெண்களுக்கு குறிப்பாக முப்பத்தி ஒரு நகரத்தில் இருபத்தி ஒன்றாவது நகரமாக சென்னை அந்த என் மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே பெண்கள்கிட்ட கேட்குறாங்க அம்மா நீங்கள் பாதுகாப்பாக உணர்றீங்களா ஆறு சதவீத பெண்கள் மட்டும் சென்னையில் சொல்கிறாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன் வெறும் ஆறு பேர் நூற்றுக்கு நாற்பத்தி ஆறு பேர் சொல்கிறாங்க நான் பாதுகாப்பாக உணர்கிறேன் அப்போ ஆறு நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டுங்க நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் அதாவது ரெண்டு பெண்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பாக உணர்லிங்க எனக்கு இந்த ஊரில் பாதுகாப்பு இல்லைன்னு எவ்வளவு பெரிய தலைகுனிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா நாம வந்து நிக்கிறோம் அன்பு சொந்தங்கள இதெல்லாம் சொல்கிறேனாங்க இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியில காவல்துறை அதிகாரி போறாங்க ஒரு ஒரு வண்டியில கான்ஸ்டபிள் அவங்க நிக்கிறாங்க இத்தனை பேர் ஆயிரக்கணக்கானவங்க அந்த அந்த பாருங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ ஒழுங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் தூக்கி அந்த பாடி ஆர்மர்லாம் போட்டு நிற்கிறாங்க அதனால் கலவரத்தை ஏற்படுத்துவது இங்கே இருக்கிறவங்க யார் இல்லைங்க கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு தான் கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு அதற்கு பலிகடா யாருன்னா காவல்துறை பலிகடா இந்த மாதிரி டிஜிபியை போட்டிங்கன்னா எட்டு பேர்த்தை நீங்கள் தள்ளி வச்சுட்டு ஒன்பதாவது ஆளை போட்டிங்கன்னா எப்படி காவல்துறை டிசிப்ளின்டாக ஹைரார்கியாக ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் கேட்பாங்க அந்த பொறுப்பு டிஜிபியினுடைய பொறுப்பு பதவி ஏற்கக்கூடிய விழாவில் முதல் எட்டு பேர் போய் பங்கேற்கலாம் எப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து ஒரு மீட்டிங்கில் பேசுவாங்க இதுதான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க இதுவும் நீங்கள் ஓட்டு போடும்போது யோசிச்சு போடணும் அதாவது வரக்கூடிய டிஜிபி இவருக்கு ஆகாதாமா இவங்களே நினச்சிக்கிட்டாங்க இந்த டிஜிபி எஸ்பியா இருக்கும்போது போது டிஎம்கே காரண சாராயம் காத்தன பிடிச்சாங்க அந்த அம்மா அப்ப இந்த அம்மா வை இவர் லாட்ரி வித்தவன் இந்த அம்மா பிடிச்சாங்க இந்த அம்மா வை அப்படியே எட்டு பேர்த்த கழிச்சா எத்தனை பேர்த்தியா கழிப்பீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க அம்மா இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்தில் ஒரு அரசு இருக்கிறனால தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் என்னை கடைசியாக இது விநாயகர் சதுர்த்தி நிகழ்வில் இதையும் சொல்லணுங்க ஔவையார் அம்மா ஔவை பாட்டி விநாயகர் அகுவலில் பாடியிருப்பாங்க பாலும் தெளிதேனும் தேனும் பாகும் கொடுக்கற விநாயகருக்கு தெளிந்த தேனை கொடுக்குறேன் வெள்ளை பாகு கொடுக்குற பருப்பு இவை நான்கும் நான் உனக்கு கொடுப்பேன் நான் உனக்கு கொடுக்குறேன் விநாயகரே திரும்ப நீங்க எனக்கு என்ன கொடுக்கணும்னா முத்தமிழ் மூன்றும் நீ எனக்குத்தான் அவையை பாட்டு கேட்குறான் இந்த நான்கு நான் கொடுக்குறேன் படைக்கிற உங்களுக்கு பால் கொடுக்குறேன் தெளிந்த தேன் கொடுக்குறேன் வெள்ளை பாகு கொடுக்குறேன் பருப்பு கொடுக்குற நாலு பசஞ்சு உங்களுக்கு வைக்கிற உங்களுக்கு பிடிக்கும் நாலும் நீங்கள் எடுத்துக்க எனக்கு திரும்ப முத்தமிழ் கொடுங்கங்கிறான் இயல் இசை நாடகம் அதனால தான் ஒரு ஒரு குழந்தையுமே நம்ம வீட்டில் படிப்ப ஆரம்பிக்கிறதா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க அக்ஷர அபியாசம் பண்ணணுமா பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க நாடகம் கற்றுக்க ஆரம்பிக்கணுமா பிள்ளையார் சொல்லி போடுங்க பரதநாட்டியம் போடணுமா பிள்ளையார வச்சு ஆரம்பிங்க ஏன்னா பிள்ளையாரை பொறுத்தவர் பொறுத்தவரை தான் முழு முதற் கடவுள் எல்லாமே இருக்கு என்ன கல்வியை பற்றி இந்த நேரத்தில் பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குதுங்க தமிழகத்தில் இன்றைக்கி அரசு பள்ளி தனியார் பள்ளின்னு நம்ம பேசுகிறோங்க அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அரசு பள்ளியை முழுவதுமாக மூடிவிட்டால் என்பது உதாரணம் பாருங்கள் இன்றைக்கி தமிழகத்தில் அறுபத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் தனியார் பள்ளியில் முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் திமுக ஆட்சிக்கு பொழுது நாற்பத்தி மூன்று சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் இன்னைக்கு முப்பத்தேழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் அப்படின்னா நாலு வருஷத்தில் ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியிலும் தனியார் பள்ளிக்கு போயாச்சு ஆனால் அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒருத்தர் இருப்பார் அவர் வேலை உங்களுக்கு தெரியும் எங்கே உதயநிதி ஸ்டாலின் போகிறாரோ அவருக்கு முன்னாடி ஒரு அறிக்கை லைட் எடுத்துகிட்டு போகிறது மட்டும்தான் இவர் வேலை நான் சொல்கிறேன் யாரும் தவறானச்சிக்காது இதெல்லாம் ஒரு பள்ளி கல்வி ஐயா கக்கன் அவர்கள் இருந்த பொறுப்பு காமராஜர் ஐயானுடைய கேபினெட்டில் முதல் கேபினட்டில் கக்கன் ஐயா கல்வித்துறை அமைச்சராக கக்கன் ஐயா இருந்த பொறுப்பு இன்னைக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் பெட்ரோமாக்சைடு எடுத்துட்டு போறவன்லாம் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாங்க பாருங்க இன்னைக்கு அரசு பள்ளியில் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் மட்டும்தான் எழுபத்தி இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீதம் இன்னைக்கு தனியார் பள்ளி ஏழு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அரசு பள்ளியும் தனியார் பள்ளிக்கு போயிட்டாங்க தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் பாருங்க இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி மூணு அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் தமிழகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு வேறு எதோ வேணும் அரசியல்வாதிகளுக்கு வேறு ஏதோ வேணும் இந்த ரெண்டுமே மேட்ச் ஆகாதனால வண்டி இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குதுங்க மக்களுக்கு வேறு எதோ வேணும் அரசியல்வாதிகளுக்கு வேறு எதோ வேணும் ஆனால் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறதுனால நம்ம நினைக்கிற எதுவுமே நம்ம கிடைக்க மாட்டேது அதனால் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் மேவா ஏப்ரலான்னு தெரியாதுங்க மேலே ஒருவாள் நடந்துட்டால் நம் முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்கன்னு தேவையில்லா பொருளை கிளப்புவாங்க ஏப்ரல் மாசத்துலயோ மே மாசத்திலேயோ எப்போ அந்த தேர்தல் நடக்குதோ அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் எல்லாம் விநாயகருக்காக ஒரு முனை யோசிச்சு இந்த தர்மத்தை எல்லா தர்மமும் நல்லா இருக்கணுங்க நம்ம யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது அரசு ஒரு தர்மத்திற்கு எதிராக இருக்கிறனால ஹிந்து முன்னணி புயலாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் அதான் அதில் வேகவே இவர்கள் யாருக்கு எதிரி கிடையாது யாருக்கும் எதிரி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீரத்துறவி ராமகோபால் ஐயா இந்து முன்னணி ஆரம்பித்த பொழுது என்ன சொன்னாருங்க ஐயா ஒரு விநாயகரை கொண்டு போகிறதுக்கே சிரமமாக இருந்த பொழுது அவருடைய ஆசை என்னென்னா ஒரு பஞ்சாயத்தில் குறைந்தபட்சம் ஒரு விநாயகர் விசர்ஜன் நடக்கணும் வீரத்துறை ஐயா சொன்னது ஆனால் இன்னைக்கு வீரத்துறை ஐயா அவ்வளோ செஞ்சு அவருடைய வழித்தோன்றர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் லட்சக்கணக்கான விநாயகரை வீதி கொண்டு வந்துட்டாங்க இன்னைக்கு லட்சக்கணக்கான விநாயகரை எல்லா இடத்துக்கும் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இது கடந்த நாற்பது ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆன்மீகம் எந்தளவுக்கு மாறி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ஆனால் இவங்கெல்லாம் எலெக்ஷன் நிற்க போகிறாங்களா ஜெயிக்க போகிறாங்களா எங்கே நிற்கிறது இல்லைங்க கேஸ் வாங்குவாங்க அங்கங்கே போனீங்கன்னா நேஷ்னல் செக்யூரிட்டி ஆக்டில் இந்து முன்னணிக்காரங்க இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இரண்டு பேர் மூன்று பேர் பத்து வருஷம் போனவங்களா இருக்கிறாங்க மேட்டுப்பாளையத்தில் நேற்று பார்த்து அவங்களாம் என்ன லாபம் என்ன லாபம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு ரூபா லாபம் இருக்கா அவங்க ஏதாவது ஊழல் பண்ண போகிறாங்களா கான்ட்ராக்ட் வச்சுருக்குறாங்களா ஹைவே ரோடு போட போகிறாங்களா ஒன்றும் கிடையாது அவர்கள் ஒரு தர்மத்துக்காக நிற்கின்றார்கள் அதற்காக பேசுகின்றார்கள் அதற்காக வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்ளுகின்றார்கள் அதனால் நாம் எல்லோருமே இந்து முன்னணியை ஆதரிக்க வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு இருக்கு காரணம் நமக்கு ஒரு பிரச்சனை பேசுறதுக்கு தமிழகத்துல ஒரே ஒரு அமைப்பு இந்து முன்னணி மட்டும்தான் இருக்கிறாங்க ஒரே ஒரு அமைப்பு யாரும் கிடையாது யாரும் கிடையாது எல்லாமே அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க இங்க இங்கே பிரச்சனை இல்லாமல் அங்கேயும் பிரச்சனை இல்லாம அப்படியே சென்டரில் வண்டி ஓட்டிடலான் இந்து முன்னணியை பொறுத்தவரை நேரடியாக இருக்கிறாங்க அதனால் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயம் கடமை ஒரு ஒரு இந்துக்களுக்கும் இருக்கு காரணம் அவங்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்கறனால நாம் யாருக்கு எதிரி கிடையாதுங்க இஸ்லாமியர்கள் நல்லா இருக்கணும் கிறிஸ்தவர்கள் நல்லா இருக்கணும் இந்து தர்மத்துக்கு எதிராக அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணம் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரணம் பேசுறக்கு ஒரு மனிதன் வேறும் இங்கே இருக்கின்றார்கள் அதனால் மறுபடியும் மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் எதற்காக திரும்ப திரும்ப சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு சரித்திர ஆண்டு அரசியல் நல்ல கூந்து கவனிச்சிங்கனாங்க சென்னிமலை திருப்பனங்குன்றம் மதுரை ஒரே ஆண்டில் அவ்வளவு பெரிய எழுச்சி நான் பார்த்தது கிடையாது மூன்று திருப்பு முனைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்து முன்ன சகோதரர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் மூன்று முக்கியமான திருப்பு அது இப்போ தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக அது எதிரொலிக்க போகுது காரணம் நீங்கள் உண்மையை உணர்ந்திருக்கின்றீர்கள் இவங்க பண்ணுற பம்மாத்து வேலையெல்லாம் பார்த்துட்டீங்க அவன் போடுற மேக்கப் வேலையெல்லாம் பார்த்துட்டீங்க இந்த ஆண்டு முழுவதும் மேக்கப் போடுற கிளம்பி வருவாங்க அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நாளை காலையிலே கிளம்பி வருவாங்க இல்லை இல்லை அவர் பொய் சொன்னார் ஆயிரம் கோடி எப்படி நான் கணக்கு சொல்கிறேங்க பட்ஜெட்டில் இருக்கிற டாக்குமெண்ட் வச்சு நூற்றம்பத்தஞ்சு கோடின்னு சொல்கிறேங்க நீங்கள் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க பேசலாம் எதையுமே செய்யாமல் வெறும் பொய்யை மட்டும் பேசி கொண்டிருக்கின்றார்கள் முதல்வர் அவருக்கும் தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரப்போறது இல்லேன்னு அதனால் கடைசியாக அரசு பழத்தில் ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் ஒரு டூர் போயிட்டு வந்தால் அவருக்கும் ஹாப்பி ஆயிரும் நாம நிம்மதியாக இருக்கோம்னு அவரும் அடுத்தவருக்கு வழிவிட்டு விடுவார் அதனால் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தூய்மை பணியாளர்கள் நண்பர்கள் பெரும் அளவில் பண்டை கால ரோமில் தீப்பிடித்து பொழுது நீரோ என்கின்ற மன்னன் வந்து பிடில் வாசித்து கொண்டிருந்தானான் இன்றைக்கி தமிழகத்தில் தூய்மை பணியாளர் நண்பர்களெல்லாம் தீப்பிடித்து மலையில் வெயிலில் கோயம்புத்தூரில் உட்கார்றாங்க மதுரையில் உட்காடுறாங்க சென்னையில் உட்காடுறாங்க அப்போ நம்முடைய முதலமைச்சர் படம் பார்த்து கொண்டிருந்தாராம் பாருங்கள் இவருக்கும் அந்த ரோம் மன்னர் நீரோவுக்கு என்ன அடிப்படை வித்தியாசம் இவரெல்லாம் குட்டியை விட்டு விட்டு ரோட்டில் நமக்காக நிற்கிறாங்க அவர்கள் செய்யக்கூடிய பணி என்பது கடுமையான பணிங்க அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியாத இல்லை கொரோனா காலகட்டத்தில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னே நமக்கு தெரியாது பல பேர்த்த மறைச்சு அதன் பிறகும் நூற்றுக்கணக்கான மனிதர்கள் அத்தனை இடத்துல இறந்துருக்கிறாங்க அதனால அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ஆட்சி என்பது நமக்கு பணி செய்யக்கூடியவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கணும் தூய்மை பணியாளர்களை முதன்மைப்படுத்தணும் அரசு ஊழியர்களை முதன்மைப்படுத்தணும்

வேண்டும் என்று எல்லாம் பள்ள இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன்